அவங்க எத்தனையும் வந்து நம்ம.
வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னிருந்தோம் கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏழாம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பரை பேஸ்ட்டாக வந்து நமக்கு என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பரை வந்து நமக்கு இன்றைக்கி வந்து வந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நேற்று ட்ரையல் நம்பர்லேயே ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சது இல்லையா, அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக அந்த மாதிரி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் கொடுத்தேன். நேற்று வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி அந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியுடைய எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கும் வந்து கட்டாயமாக நாளைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாலு நாள் அஞ்சாம் நம்பர் வருங்களான்னா கண்டிப்பாக நாளைக்கும் அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள். இதில் வந்து நமக்கு போன வாரம் நமக்கு என்ன ஆடிந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ அறுபத்தி எட்டு, அந்த அறுபத்தெட்டை பேஸ்ட்டை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே கூட நீங்கள் ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் தான் இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி ஒன்பதுக்கு எட்டு வருமா அப்படின்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறத விட நமக்கு வந்து என்ன கணக்கில் வருதுன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா. இது பேஸ்ட்டாக பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஒரு ஒன்பது நம்பருக்கு எட்டாம் எட்டாம் நம்பர் தான் மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்போயுமே வந்து இப்போ எப்படி ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு எட்டு அப்படின்னு ஆடிட்டாங்கன்னா அதே மாதிரி எட்டுக்கு ஒன்பதுன்னு திரும்ப ஆடிடுவாங்க. அதே மெத்தடை தான் நம்ம பா ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி மறுபடியும் ஒன்பதுக்கு எட்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி தான் ஆடிக்கிறாங்க, எட்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிக்காங்க. அதே நம்பர் இங்கே ஒன்பதுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ஒன்பதுக்கு எட்டுன்னு தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸ் தான் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா எனக்கு அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே டபுள் எட்டு வச்சு ஒன்பது கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏழாம் நம்பர் எப்படிங்க அந்த இடத்துல வருது அப்படின்னா எனக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். எழுநூற்றி எழுபத்தஞ்சு இல்லைன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு, அதாவது எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படி இல்லைன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். நேற்று நாளைக்கு ஆடுனாங்கன்னா ஒன்று எட்டு அல்லது ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இது வரைக்கும் மேலே ஆடினது எல்லாமே சின்ன நம்பர் தான். இனிமேல் தான் கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுவாங்க. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ட்ரா ஆயிடுச்சு, நாளையோட பத்தாவது ட்ரா ஆக போகுது இல்லையா, ஒன்பதாவது ட்ரா ஆக போகுது இல்லையா. அப்போ கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்பு இன்றைக்கே பெரிய நம்பர் எடுத்துட்டாங்க. இனி ஒரு பத்து ட்ராக்கு வந்து உங்களுக்கு பெரிய நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நமக்கு என்ன நம்பர் வச்சாங்க, எட்டாம் நம்பர் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோ ஒன்பது ஏழு மறுபடியும் என்ன பண்ணாங்க, ஜீரோ ஜீரோ வச்சுட்டாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நமக்கு மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு ட்ராவுக்காவது கண்டிப்பாக அவங்க பெரிய நம்பர் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன சொன்னால் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று அடித்தாங்கன்னா எட்டு அல்லது ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா போர்டு வைஸாகவும் சரி உங்களுக்கு பேட்டர்ன் வைஸாகவும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்ம ஏ போர்டு என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பராக இருக்கணும் அல்லது ஏழாம் நம்பராக இருக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதுக்கு எட்டு ஒன்பதுக்கு ஏழுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இது ரெண்டுமே கணக்கில் இருக்குது. மேலே வரும்போது தெரியும் நினைக்கிறேன். ஒன்பதுக்கு ஏழுன்னு ஒரு நம்பர் இருக்கா? அதே தான், அதே சேம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதனால தான் அப்படி கொடுக்குறோம். வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இங்கே வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு அடிச்சாங்களா, அதே சேம் நம்பர் கொஞ்சம் நம்ம வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம இந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எட்டு அல்லது ஏழுங்கிற ரெண்டு நம்பரையுமே நம்ம ஏ போர்டில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு என்னென்னா ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. எதுக்குங்க ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஏழுக்கு ரெண்டு, அதாவது நம்ம எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். எட்டா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான. ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு அப்படின்னு வந்திருக்கு. அதை சேம் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது மேலே இருக்குது பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது இருக்கா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு பேட்டர்னும் நமக்கு அதை பேஸ் பண்ணி ஆடுறதுனால நமக்கு அதே மாதிரி ஆட்டம் திரும்ப இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா ஏழ்நூ எட்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரும் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிற நம்பரும் இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ஏற்கனவே நமக்கு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தி ஆறு வந்துருச்சு. அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குது பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தஞ்சுங்க இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான பேஸ் மறுபடியும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? எல்லாமே அதே நம்பராக தான் இருக்குங்க. அதாவது ஒரு பேட்டர்ன் ஆடுறாங்கன்னா அதே பேட்டர்ன் திரும்ப திரும்ப வருமே தவிர மாறி வராது. அதனால தான் அந்த மாதிரி மெத்தட் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இதே சேம் தான் நமக்கு நாளைக்கும் வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டில் ரெண்டாம் நம்பரும் பி போர்டில் உங்களுக்கு அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். அதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கே தான் சொன்னோம். தொடர்ந்து வந்து மறுபடியும் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர்னு வைக்குவாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன மாதம் வந்து போன வருஷத்தினுடைய அஞ்சாவது மா ஒன்பதாவது மாதத்துல இதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த மாதம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி முடித்தோம். அதே மாதிரி திரும்ப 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 அந்த ஒன்பதாம் நம்பரை கொண்டு வராங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு மாதத்துல எந்த மாதிரி நம்பர்கள் மெ மெத்தேடு ஆடுறாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்ம வேலை இல்லை. எந்தெந்த மாதத்துல என்னென்ன அதாவது ஒன்றாவது மாதம் எப்படி ஆடுவாங்க, ரெண்டாவது மாதம் எப்படி ஆடுவாங்க, மூணாவது மாதம் எப்படி ஆடுவாங்கிறதையும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது தான் நம்முடைய வேலை. சரிங்களா? அது மாதிரி தான் ஆடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வின்வின் கம்பெனி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்ன ஆடுவாங்க, உங்கள் ஓல்டு ரிசல்ட் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க இல்லையா?
மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் இது மூணையும் பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அறுநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற ட்ரையல் நம்பர் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ட்ரையல் நம்பரை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அஞ்சுக்கு மூணு ஆடுனாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு இல்லையா? ஏழ்நூற்றி சாரி முந்நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி மூணுன்னு ஆடணும். அப்போ மூணு ஏழு மூணு, அதே மாதிரி ஒன்று டு ஒன்று எப்பயும் ஆடுவோம் இல்லையா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா சி போர்டில் மூணாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, மூணாம் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா ஏழு மூணு ஏழுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி முந்நூற்றி எழுபத்தி மூணு, அந்த முந்நூற்றி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி வந்தாக்கா ஈஸியாக ஒரு வின்னிங் எடுத்துகிட்டு போயிடலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஏழு நம்பர் வைக்காமல் ஆட மாட்டாங்க, நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனி வந்து ஏழு நம்பர் கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இல்லைன்னா எட்டு ஆறாவது நம்ம எடுத்து ஆடுவாங்க, ஏழு ஆறாவது எடுத்து ஆடுவாங்க கண்டிப்பாக. இந்த ரெண்டு நம்பர் வச்சு ஆடாமல் விடவே மாட்டாங்க. ஏன்னா ட்ரையல் நம்பர் அதான் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ win win company trial number என்ன, ட்ரா நம்பர் என்னவோ அதை எடுத்து ஆடுவாங்க. அது போக ட்ரையல் நம்பர்லேயும் ஆறாம் நம்பர் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகப்படியாக இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, இப்போ தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறாம் நம்பர் ஆடுவாங்க. ஏழுக்கு ஆறு வரலாம், அஞ்சுக்கு ஆறு வரலாம், ஒன்பதுக்கு ஆறு வரலாம். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் தான் டவுட்டாக இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் அஞ்சுக்கு ஆறு வருமானா, அதாவது அஞ்சு அஞ்சு ஆறு அப்படின்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் அங்கே வச்சாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஏற்கனவே ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது நம்மக்கிட்ட. இரநூத்தி அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழு அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி மெத்தடில் வருதான்னு பாருங்கன்னு சொல்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி ஏழு இந்த ரெண்டு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற டான் நம்பரும் அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் ஆல் போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். அது ஏபிபிசிஎஸ்சியில் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஒரு எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பருக்கு ஒரு ஏழாம் நம்பர் ஏ போர்டு கணக்கு முடிஞ்சுது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு எப்போயுமே சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க. ஏழை விட சின்ன நம்பர் அஞ்சு, ஏழை விட சின்ன நம்பர் ரெண்டு. இந்த ரெண்டு நம்பருக்கான ஃபேஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு அஞ்சு அஞ்சை விட கொஞ்சம் சின்ன நம்பர்னு கொஞ்சம் இறக்குவாங்க அப்படின்னா, இல்லை அஞ்சை விட கொஞ்சம் பெரிய நம்பர் அப்புக்கு போனாங்கன்னா ஆறாம் நம்பர் வச்சுருவாங்க. ஏன் ஆறாம் நம்பர்னால் ஆறாம் நம்பருக்கான ஃபேஸ் நாளைக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் பெண்டிங் நம்பர் வருது. அதே இல்லைன்னா மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் அதை விட சின்ன நம்பர் மூணு அஞ்சை விட சின்ன நம்பராக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும்? முந்நூற்றி எழுபத்தி ஆறு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால முந்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம கொடுத்தோம்னா அழகாக மேட்ச் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுக்கு அஞ்சு நாலுக்கு அஞ்சுன்னு. இந்த ஒன்றுக்கு அஞ்சு நாலுக்கு அஞ்சுன்னு வந்தாலே நமக்கு இதே மெத்தடை தான் நமக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படியே பவர் எடுத்து அடிப்பாங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். அப்படியே பவர் எடுத்து அடித்தாங்கன்னா ஆறுக்கு அஞ்சுன்னு அடிப்பாங்க, அஞ்சுக்கு ஆறுன்னு அடிப்பாங்களா?
அஞ்சுக்கு ரெண்டு அடிப்பாங்க. அப்போ அஞ்சுக்கு ஏழுக்கு ஒன் ஏழுக்கு என்ன அடிப்பாங்க, ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு அஞ்சு அடிப்பாங்க. அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டு, ஒன்பதுக்கு ஏழுன்னு அடிப்பாங்க. அவ்வளோதான். இதுதான் எப்பயுமே கேஎலோட ஒரு பாணி. இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எதனால் அப்படின்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் நாளைக்கு திரும்ப இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கும் ஒன்பது ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும். மாற்றமே இல்லை. அஞ்சுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ஒன்று, இது எப்பயுமே செட் ஆகக்கூடிய நம்பர் தான். அதனால தான் நம்ம சொல்கிறோம். இந்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர். அதனால் நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க, எல்லா நம்பரும் எடுத்து ஆடிட்டாங்க. இந்த ஒன்றாம் நம்பரை மட்டும் அப்படியே வச்சுக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் நாளைக்கு இறக்குனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மூணு போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பர், ரெண்டு போர்டு கூட கிடையாது, மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் ட்ரை பண்ணி பாருங்கள்.